Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறோம். மலைப்பூண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முருங்கைக்காய் இதை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வறுத்துக்க போகிறேன். அதுக்கு சட்டியில் எண்ணெயை விட்டுட்டு துவரம் பருப்பை ஃபஸ்ட்டு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தனியா, மிளகு, வெந்தயம், காஞ்ச மிளகா அதையும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே வானான்லேயே சட்டியில் நல்லா வந்து இஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இஞ்சியை போட்டுக்கோங்க. இஞ்சியை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ஃப்ரை அளவுக்கு வந்து அது நல்லா வந்து பொரியணும். ஸோ அப்போ தான் வாசனையே பார்த்திங்கன்னா அந்த டைமில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் எடுத்து எல்லாத்தையுமே ஓரமாக வந்து நல்லா ஆற வச்சுட்டேன். ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே சட்டிலேயே இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணும்போது தான் சூப்பராக இருக்கும். ஸோ அது எல்லாமே ஆறிட்டுருக்கட்டும். நல்லா வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, வெந்தயம், ஜீரகம் கொஞ்சம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து பொரியட்டும் கடுகு எல்லாமே. பூண்டு வச்சுருக்கோம்ல, ஸோ பூண்டையும் இதில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு வந்து எண்ணெயில் வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வந்து வறுபடணும். மலை பூண்டு ஸோ அவ்வளோ உடம்புக்கும் நல்லது, நல்லாவும் இருக்கும், வாசனைக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டேன். ஸோ இது இப்போ வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்லா வதங்கட்டும். நல்லெண்ணெயில் ஊறும்போது செம்மையாக இருக்கும். இது மேலேயே வந்து இப்போ நான் முருங்கைக்காவையும் போட்டுற போகிறேன். ஸோ முருங்கைக்காய் நல்ல ஒரு ரெண்டு பெரிய முருங்கைக்காவை இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை இதில் விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி விடுங்க. அப்போ தான் முருங்கைக்காய் வந்து நல்லாயிருக்கும் அந்த எண்ணெயில் போட்டு வறு வறுப்படும் போது. ஸோ தண்ணியை வந்து கொஞ்சம் விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுற போகிறேன். அப்போ தான் முருங்கைக்காயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த உப்போட சுவை சூப்பராக இருக்கும். ஸோ உப்பையும் போட்டுட்டு நல்லா இதை வந்து வேக வச்சுக்கிறதுக்காக கொதிக்க விட்டுற போகிறேன். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி முருங்கைக்காய் நல்லா வெந்து வரும்போது தக்காளி பழத்தை ஒரு ரெண்டு பழத்தை வந்து நல்லா பழமாகவே இருந்துச்சு போட்டுட்டேன் அதில். இப்போ அது எல்லாமே நான் வறுத்து வச்சுருக்கிறது சூப்பராக எனக்கு ஆறிடுச்சு. அதை தண்ணியை விட்டு நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ வந்து நம்ம முருங்கைக்காவும் அதுக்குள்ளே எனக்கு சூப்பராக வெந்து தக்காளியும் ஒன்றா சேர்ந்துடுச்சு. இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் விட்டுடலாம். ஸோ நல்லா வந்து மிக்சி ஜாரில் தண்ணி வேறு கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் இதில் விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் புளியை நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ ஒரு நுரை வரும்போது இதில் வந்து விடுங்க. கொஞ்ச நேரம் வந்து எனக்கு அது பச்சையாக இருக்குல்ல, அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம புளி ஜலத்தை விடுவோம். இதுவும் சேர்ந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். ஸோ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. எனக்கு நான் முருங்கைக்காய் கூட காயில் உப்பு போட்டிருக்கேன். ஸோ அதுவும் சூப்பராக கொதிக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டிங்கன்னா, கருவேப்பிலையை தூவி இறக்கிட்டிங்கன்னா இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்காயில் செய்யுங்க இந்த குழம்ப, ரொம்ப ஹெல்த்தி. இதில் மிளகு எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். ஸோ மருத்துவ குணங்களும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ரசம் பண்ணிக்காம கொஞ்சம் Sukku, கொஞ்சம் ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி பவு ஜாரில் பூண்டு, காஞ்ச மிளகா, ரெண்டே ரெண்டு தனியா, மிளகு, இதுதான் இன்றைக்கி எனக்கு தேவை. இதை வச்சு சூப்பராக ஒரு ரசம் செஞ்சு கொடுக்க போகிறேன். மிளகு ஜீரகம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது இது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து இப்போ யாருக்காவது ஃபீவர் இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு கூல் பிளேசஸ்க்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த ரசத்தை கண்டிப்பாக செய்யுங்க. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் அதுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு சுக்கை வந்து நல்லா வந்து தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜார்லேயே ஃபஸ்ட்டு பூண்டு, காஞ்ச மிளகா, மிளகு, ஜீரகம், Sukku, omam எல்லாத்தையும் போட்டு தக்காளி பழத்தை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே நான் பச்சையாக வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு பவுட்ரு அரைச்சிக்க போகிறேன். ஸோ இதை அரைச்ச உடனே இது கூட வந்து தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு ஏற்ப கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி ரெடியாக வச்சுருங்க. இப்போ நம்ம வானானில் இந்த இதை வந்து ரசம் பண்ணுற பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுருவோம். ஸோ இந்த ஸ்டேஜில் இது கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒரு நுரைச்சி ஒரு வரட்டும். எனக்கு எல்லாமே நான் பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால புளியையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெமன் சைஸ்க்கு வந்து திக்காக கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியை. ஸோ இப்போ நம்ம இந்த ரசத்தில் அதில் விட்டுடலாம். தேவைக்கேற்ப உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காய பொடி போட்டு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ்க்கு மட்டும் வந்து இந்த புளிஜோலை விட்டுட்டு கொதிக்க விடுங்க. எனக்கு ஏற்கனவே நான் அதை கொஞ்சம் வந்து கொதிக்க வச்சுட்டேன். மேலே நல்லா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை தூவிடுங்க. ஸோ தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகும் ஜீரகம் மட்டும் தாளித்து இதில் போட்டுட்டோம் அப்படின்னா இந்த ரசம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெண்டு நாள் கூட இந்த ரசத்தை வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ எம்மியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக உடம்பு சரியாக இல்லாதப்போ இந்த ரசம் செஞ்சு கொடுங்க. அடுத்து இன்றைக்கி கீரை பண்ண போகிறேன். ஸோ பசலைக்கீரையை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் பசலைக்கீரை, பைத்தம் பருப்பு, கொஞ்சமாக பூண்டு, நாலே நாலு சின்ன வெங்காயம் போட்டு ஒன் பாட்டில் தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா வந்து இதை ஒன் பாட்டில் வச்சுட்டேன். ஸோ இது கொஞ்சம் நேரம் வந்து நம்மளுக்கு வெந்துட்டு வரட்டும், ஒன்றா மிக்ஸ் ஆகிட்டு. ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா ஒன் பாட்டில் எனக்கு கீரை இந்த அளவுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு வாணலில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த கீ கடுகு ஜீரகம் தாளித்து இந்த கீரையை அதில் விட்டுடலாம். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம் தண்ணி விட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்க போகிறேன். காரம் இன்றைக்கி பச்சை மிளகா மட்டும்தான், ஸோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட்டையும் இந்த கீரைக்குள்ளே ஆட் பண்ணிடலாம். தேவைக்கேற்ப உப்பையும் போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து மாவு அரைச்சோம், இட்லி மாவு. ஸோ வடை போடலனா எப்படி, நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் கொதிச்சிட்ருக்கட்டும். மாவை எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, ஜீரகம், உப்பு மட்டும் சேர்த்து தண்ணியெல்லாம் விடாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு சொல்லிட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு பெரிய கட்டில் கொத்தமல்லியையும் தூவி இந்த மாவில் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். நல்லா மிக்ஸ் கொடுத்துடுங்க. ஸோ மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எண்ணெயும் வந்து நல்லா நம்மளுக்கு சூடாயிடுச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் இந்த மாவில் நெய் மட்டும் போட்டுக்கோங்க, அப்போ தான் ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ அப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் இந்த மாவையும் போட்டுட்டு சூப்பரான வடை ரெடி பண்ணிட்டேன். அப்பளமும் இன்றைக்கி பொரிச்சாச்சு. ஸோ எப்போவுமே வடை பண்ணும்போது அப்பளம் இல்லாமையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பளம் வந்து அழகாக செஞ்சு எங்கள் லஞ்சை இன்றைக்கி இப்படி தான் நாங்கள் முடித்தோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியோட வீக்கெண்டில் ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷஸ் செஞ்சுருப்பீங்க. என்னென்ன செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் காமிச்சிருக்க இந்த டிஷ்ஷஸையும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலிக்கு கொடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then take care, bye bye, வணக்கம்.